அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர். இன்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும். மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
உணர்ச்சிகளின் வேதனைக்கு முடிவை உண்டாக்குவது. இந்த செய்தி உண்மையிலேயே ஜனங்கள் நம்மை காயப்படுத்தும் போது, கோபம் மூட்டும் போது, திட்டும் போது, ஒழுங்காக நடக்காத போது அவர்களை உடனடியாக மன்னிக்க வேண்டிய அவசியத்தை பற்றியது. இது எனக்கு மிக முக்கியமானது. அது இன்றைக்கு தேவன் ஏதோ ஒன்றை உங்களுடைய இதயத்தில் செய்கிறார். மேலும் ஏற்கனவே நான் ஜெபித்ததால் நம்புகிறேன் இந்த போதனையின் மேலும் ஒரு மிகப்பெரிய அபிஷேகம் இருக்கப் போகிறது என்று. அதனால் நீங்கள் இந்த செய்தியை கேட்க மட்டும் போவதில்லை, இதை செய்ய பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் உங்களுக்கு சக்தியை கொடுக்கப் போகிறது. நாம் சொல்வோம், எத்தனை முறை இந்த செய்தியை கேட்கிறது, நாம் எத்தனை முறை கேட்டிருக்கிறோம் என்பது முக்கியமல்ல. முக்கியமான விஷயம் என்னவென்றால் நாம் அதை செய்கிறோமா? ஜனங்களை மன்னிப்பது எங்களுக்கு கடினம் என்று சொல்லக்கூடிய மனிதனாக நாம் எப்போதும் இருக்கக்கூடாது. நாம் மன்னிப்பதற்கு சீக்கிரமாகவும் மன்னிப்பதையே நம்முடைய வாழ்க்கை முறையாக கொண்டு வாழ வேண்டும். குற்றப்படுத்துவதை மறுக்கவும், மேலும் எளிதில் கோபம் கொள்ளாமல் இருக்கவும், ஜனங்களை மன்னிக்கக்கூடிய பழக்கத்தை உடையவராகவும், நம்முடைய நடத்தையின் ஒரு பகுதி ஜனங்களை மன்னிப்பதாகவும் கொண்ட வாழ்க்கை முறையை கொண்டு வாழ வேண்டும். ஆமென். அது நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படியே இருக்க வேண்டும். ஒருவர் நம்மை காயப்படுத்துகிறார், அவரை மன்னிக்கிறோம். ஒருவர் நம்மை கோபமூட்டினாலும் மன்னிக்கிறோம். நாம் சிறந்ததை நம்புகிறோம், கெட்டதை நம்ப மாட்டோம். ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு இதை நீங்கள் செய்தீர்கள் எனவும் என்னை பிடிக்கவே நீங்கள் அப்படி செய்தீர்கள் என்று நினைப்பதை விட நாம் சொல்லிக் கொள்கிறோம், நான் ஒருத்தரை எத்தனை முறை காயப்படுத்தினேன், நானும் அப்படி செஞ்சேன், என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. நீங்கள் என்னை காயப்படுத்திய போதிலும் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு நீங்கள் அதை செய்யவில்லை. ஆகவே உங்களுக்காக ஜெபித்து உங்களை மன்னிக்கப் போகிறேன். நாம் ஜனங்களை மன்னிக்கும் போதெல்லாம் அவர்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்கிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் இதன் உண்மை என்னவென்றால் நமக்கு நாமே உதவி செய்கிறோம். ஒரு சிறு கதையை படிக்கப் போகிறேன். அதன் தலைப்பு உருளைக்கிழங்குகள் உள்ள ஒரு பை. என் ஆசிரியர் ஒருவர் எங்கள் எல்லோரையும் ஒரு பிளாஸ்டிக் பையையும் ஒரு உருளைக்கிழங்கு மூட்டையையும் கொண்டு வர சொன்னார். நம் வாழ்க்கை அனுபவத்தில் நாம் மன்னிக்க மறுக்கும் ஒவ்வொரு மனிதருக்காகவும் ஒரு உருளைக்கிழங்கை தேர்ந்தெடுக்க எங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தது. அதன் மீது அவர் பேரையும் தேதியையும் எழுதி அந்த பிளாஸ்டிக் பையில் போட வேண்டும். சிலருடைய பைகள் நீங்கள் நினைப்பது போல மிக கனமாகவே இருந்தது. பிறகு இந்த பையை ஒரு வாரத்திற்கு நாங்கள் போகும் இடமெல்லாம் சுமந்து கொண்டு போக வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டது. இரவு எங்கள் படுக்கைக்கு பக்கத்திலும், காரை ஓட்டும் போது இருக்கையிலும், வேலை செய்யும் போது மேஜையிலும் வைத்திருக்க வேண்டும். இதை கஷ்டப்பட்டு இழுத்துக் கொண்டு போவது ஆவிக்குரிய வகையில் நாம் எத்தனை பாரத்தை தூக்கி கொண்டு போகிறோம் என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்தியது.
அது மட்டுமல்ல, நாம் எப்படி அதனிடத்தில் நம்முடைய கவனத்தை எப்போதும் காட்டுவது என்பதை பற்றியும், அதை மறந்துவிடக்கூடாது என்பதையும், தொந்தரவான இடத்தில் கூட இதை விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் உருளைக்கிழங்கின் நிலை இயற்கையாகவே அசிங்கமான சகதியைப் போல சீர்கெட்டுவிடும். நம்முடைய வலியையும் அதிகமான எதிர்மறைகளையும் வைத்திருப்பதற்கு நாம் செலுத்துகிற விலை ஒரு வகையில் வெளிப்படுத்தாத தன்மை போன்றது. நாம் மன்னிப்பை குறித்து யோசிக்கும் போது அது மற்றவர்களுக்கு ஒரு பரிசு என்று நினைக்கிறோம். ஆனால் அது தெளிவாக நமக்குத்தான். ஆகையால் இன்னொரு முறை நீங்கள் யாரோ ஒருவரை மன்னிக்க முடியாது என்று தீர்மானிக்கும் போது உங்களையே கேளுங்கள், என்னுடைய பை ஏற்கனவே தேவையான அளவு பாரமாக இல்லையா? மத்தேயு 18ஆம் அதிகாரத்திற்கு போகலாம். மத்தேயு 18:18. பிதாவே, நான் ஜெபிக்கிறேன், இந்த வார்த்தை கடந்து போகும்போதே இன்றைக்கு ஜனங்கள் தங்கள் ஒவ்வொரு விரோதத்தையும், ஒவ்வொரு வலியையும், காயத்தையும், ஒவ்வொரு சிறிய அளவிலான மனக்கசப்பையும் பகையையும் மன்னிக்க முடியாமையும் கடந்து போக சக்தி அளிப்பீர். இன்றைக்கு இங்கிருக்கிற ஒவ்வொரு மனிதரும் அந்த உருளைக்கிழங்கு மூட்டை இல்லாமல் கடந்து போவார்களாக, இயேசுவின் நாமத்தில். ஆமென். யாரோ ஒருவரிடத்தில் மன்னிக்காத தன்மையை நீங்கள் வைத்திருக்கலாம். அதை செய்கிறீர்கள் என்ற முழு உணர்வு கூட உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். அதனால்தான் இன்றைக்கு நாம் மன்னிக்காத தன்மையின் அறிகுறிகளை குறித்து பேச வேண்டும். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் காரியங்களுக்கான அறிகுறிகளை நாம் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். இந்த மன்னிக்கக்கூடாத பகுதியில் நாம் நினைக்கலாம், என்னிடத்தில் மற்றவர்களுக்கு விரோதமாக எதுவும் இல்லை. ஆனால் இன்னும் சில பேர் இருப்பார்கள். நாம் ஒரு அறைக்குள் நடந்து சென்று அவர்களை பார்ப்போம் என்று சொன்னால் நாம் செய்யும் கடைசி காரியம் என்னவென்றால் அவர்களிடத்தில் பேசுவதுதான். அவர்கள் நம்மை நோக்கி வருவதை பார்த்தாலோ அல்லது அங்கே இருக்கப் போகிறார்கள் என்று கேள்விப்பட்டாலோ அங்கே போகக்கூடாது என்று தீர்மானிப்போம். அல்லது நாம் யாரோ ஒருவரை பற்றி நன்மையான காரியங்களை சொல்ல கேட்கிற போது நாம் உணர்கிறோம், இப்போது அவர்கள் இந்த கதையின் அடுத்த பக்கத்தை உணர்ந்து கொண்டார்களா என்று உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று. ஆனால் வேதம் சொல்கிறது அன்பு மறைக்கும் என்பதாக. அன்பு ஜனங்களுடைய தப்பிதங்களை வெளிப்படுத்தி காட்டாது. அன்பு திரளான பாவங்களை மறைக்கும். ஒருவேளை நீங்கள் ஒரு நாளைக்கு 10 முறை மன்னிக்க வேண்டியிருக்கலாம். கோபப்படாமல் இருப்பதற்காக மற்றொரு 10 முறையை தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கலாம். இந்த சுமையை சுமந்து கொண்டு செல்வதற்காக நாம் கொடுக்கும் விலைக்கிரயம் மிக அதிகமானது. ஆனால் அதன் இடத்திலிருந்து நமக்கு பூஜ்ய பலனை கிடைக்கிறது. யாரோ ஒருவரிடம் கோபமாக இருப்பது, அவர்களை வெறுப்பது அல்லது முழுவதுமாக மன்னிக்காத தன்மையில் இருப்பது நம் விரோதி இறந்து விடுவான் என்று எண்ணி நாம் விஷம் குடிப்பதை போன்றது. உங்களை பற்றி கவலைப்படாமல் வெளியே சந்தோஷமாக பொழுதை கழித்துக் கொண்டிருக்கும் யாரோ ஒருவரிடம் நீங்கள் கோபமாக இருப்பதில் என்ன அர்த்தம்? ஆகவே நான் இன்று உங்களுக்கு சொல்கிறேன், மன்னிப்பதன் மூலமாக உங்களுக்கு நீங்களே உதவி செய்யுங்கள். இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய உருளைக்கிழங்கு மூட்டையை காலி செய்ய வேண்டும். அது முழுவதுமாக இருந்தாலோ அல்லது அதில் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இருந்தாலோ இன்றைக்கு நீங்கள் அதை காலி செய்துவிட்டு இப்படி சொல்ல வேண்டும், மீதம் இருக்கக்கூடிய என் வாழ்நாளெல்லாம் இந்த பை காலியாகவே இருக்கும் என்று. நம்மை சுற்றி எப்போதும் ஒரு சிறிய பிளாஸ்டிக் பையை ஒன்றுமில்லாமல் சுமந்து கொண்டு போவது ஒருவேளை நமக்கு உதவி செய்யலாம். எப்படி என்றால் அந்த மூட்டையில் எந்த உருளைக்கிழங்கையும் பெறக்கூடாது என்பது எவ்வளவு முக்கியமானது என்று அது நமக்கு ஞாபகப்படுத்துவதாக இருக்கும். மத்தேயு 18:18, உண்மையாக சொல்கிறேன், பூமியில் எவைகளை எல்லாம் முறைகேடானது என்று சொல்லி தடை செய்கிறீர்களோ அது ஏற்கனவே பரலோகத்தில் தடை செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். அதே போல் எவைகளை எல்லாம் பூமியில் சரியானது என்று அனுமதிக்கிறீர்களோ அது ஏற்கனவே பரலோகத்தில் அனுமதிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அவர் சொல்கிறார், விசுவாசிகளாக ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாம் இங்கே பூமியில் செய்வதை பரலோகத்திலும் செய்யப்படக்கூடிய அதிகாரம் நமக்கு இருக்கிறது என்று. அதுதான் வல்லமை, அதுதான் அதிகாரம். அது என்னவென்றால், நீங்கள் இங்கே பூமியில் இருக்கிறீர்கள், ஆனால் ஏதோ ஒன்றுக்காக நீங்கள் ஜெபிக்கலாம். அது பரலோகத்தின் சித்தமாக இருந்தால் அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் பிசாசை கட்டலாம், <laughs> நீங்கள் பிசாசை கடிந்து கொள்ளலாம், நீங்கள் சூழ்நிலைகளுக்கு மேலாக வாழலாம். நீங்கள் இரத்தத்தால் வாங்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த வல்லமையை பெற்றிருக்கிறீர்கள். இது உங்கள் ஆவியை வாசம் பண்ணி கொண்டிருக்கிறது. ஆனால் உங்களுடைய ஆவியில் கசப்பையும் ஆத்திரத்தையும் மன்னிக்காத தன்மையும் விரோதத்தையும் வாசம் பண்ண அனுமதிப்பீர்கள் என்றால் உங்கள் ஆவியில் இருக்கிற அந்த வல்லமைக்கு உங்கள் வாழ்வில் வெளிப்பட வழியே இருக்காது. நம் ஆவியிலே அநேக அதிசயமான காரியங்கள் இருக்கிறது. அன்பு, சந்தோஷம், சமாதானம், பொறுமை, எல்லா ஆவிக்குரிய கனியும் ஏற்கனவே உங்கள் ஆவியில் இருக்கிறது. ஏனென்றால் கிறிஸ்து உங்கள் ஆவியில் இருக்கிறார். உங்கள் இதயத்தின் அழுக்கிலே அவர் வாசம் செய்கிறார். நம் இதயத்தின் ஆழமான பகுதி, அது பிரச்சனையுடைய பகுதி அல்ல. அது அந்த அடுத்த அடுக்கு. அது ஆத்மா, நம் மனது, நம் மன உறுதி, நம் உணர்ச்சி. நீங்கள் ஒருவேளை காயப்படுத்தப்பட்டிருக்கலாம். அந்த மனிதன் திரும்பவும் உங்களை காயப்படுத்தாதபடி உங்கள் மனம் நூற்றுக்கணக்கான காரணங்களை இப்போதல்ல எப்போதும் கூறும். ஆக நீங்கள் அவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீக்கிவிட்டு நீங்கள் அவர்களிடத்தில் இன்னும் கோபமாக இருப்பதால் அவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து வெளியேற்ற ஆரம்பிப்பீர்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு உறவிலும் ஒரு புதுப்பித்தலை ஒவ்வொரு முறையும் நாம் பெற்றிருக்க வேண்டியதில்லை. ஒருவேளை அது புண்படுத்தக்கூடிய உறவாக இருந்தால் அதில் மன்னிப்பு என்பது அந்த உறவிற்கு திரும்பி போவதை எப்போதும் குறிக்காது. ஆனால் நீங்கள் எந்த ஒரு கசப்பையும் ஆத்திரத்தையும் மன்னிக்காத தன்மையையும் உங்களுடைய நலனுக்காகவும் தேவனுடைய ராஜ்யத்தின் நலனுக்காகவும் நீங்கள் வைத்திருக்க கூடாது. தேவன் உங்கள் மூலம் எதை செய்ய விரும்புகிறாரோ அதை அவரால் செய்ய முடியும். அது மட்டுமல்லாது உங்களாலே எல்லாம் நிறுத்தப்படவும் அடைக்கப்படவும் நீங்கள் அனுமதிக்க கூடாது. ஏனென்றால் தேவன் உங்களிடம் செய்திருக்கிற நன்மையான காரியங்கள் வழிந்தோடுவதற்கு வழியே இருக்காது. அது முழுவதும் துருவும் மண்ணும் சகதியும் எல்லாவித குப்பைகளும் நிரப்பப்பட்ட தண்ணீர் குழாயை போல இருக்கும். அதன் வழியே எந்த தண்ணீரும் வராது. அங்கே தண்ணீர் இருக்கிறது, அதன் வழி எந்த தண்ணீரும் வர முடியாது. அதில் வரும் சிறிய அளவு கூட துருக்கலந்து அசுத்தமானதாக இருக்கப் போகிறது. அது யாருக்கும் எந்த நன்மையும் செய்ய போவதில்லை. வேதம் இவ்விதமாக நமக்கு சொல்கிறது, நாம் ஜெபிக்கப் போகிற போது விசுவாசத்தோடு ஜெபிப்போம் என்றால் தேவன் நம் ஜெபத்தை கேட்டு அதற்கு பதில் அளிப்பார் என்று. ஆனால் அது சொல்கிறது, யாரோ ஒருவருக்கு விரோதமாக கசப்பு உங்களுக்கு இருந்தால், உங்களோடு தான் பேசுகிறேன், யாரோ ஒருவருக்கு விரோதமாக ஏதோ ஒன்று உங்களிடத்திலே இருக்கும் என்றால் முதலாவது அதனிடத்தில் அக்கறை காட்ட வேண்டும். ஏனென்றால் நாம் அன்பிலே நடக்காதவரை நம் விசுவாசம் கிரியை செய்யப்போவது இல்லை. மேலும் நாம் அன்பில் நடக்கிற போது கசப்பிற்கோ மன்னிக்காத தன்மைக்கோ அங்கே எதுவும் செய்ய இடம் இருக்கப் போவதில்லை. இன்றும் அநேக ஜனங்கள் கோபமாகவே இருக்கிறார்கள். ஆலயத்திற்கு எத்தனை கோபமுள்ள மனிதர்கள் வருகிறார்கள் என்று நீங்கள் அறியும் போது ஆச்சரியப்படுவீர்கள். சில சமயம் அவர்கள் யார் மீது கோபமோ அவர்களோடையே வருவார்கள். குறிப்பாக நாம் சபையில் இருக்கும்போது சபைக்குரிய முகத்தை அணிந்து கொள்கிறோம். மேலும் எல்லோரும் குதிக்கும் போது குதிக்கிறோம், எல்லோரும் கைகளை தட்டும்போது தட்டுகிறோம். இது கற்றுக்கொள்ளப்பட்ட பழக்கமாகவே மாறிவிடுகிறது. இது நாம் சபையில் நடக்கிற விதம். அதன் பின் நாம் காரில் ஏறி வீட்டுக்கு செல்லும் வரை சண்டைதான். இப்படிப்பட்ட அர்த்தமற்ற காரியங்கள் நிறுத்தப்பட வேண்டும். ஆமென். ஒரு செவ்வாய்க்கிழமை இரவு நான் சபை ஆராதனையில் இருந்தேன். மேலும் போதகர் சொன்னார், தான் மன்னிக்காத தன்மை குறித்து போதிக்கப் போவதாக. நான் இப்படி யோசித்தேன், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தேவன் சொன்னார், உனக்கு இருக்கிறது. அன்றிரவு நான் வெளியே போகும் முன் தேவன் எனக்கு 3 விசேஷ காரணங்களை காண்பித்தார். மூன்றையும் நான் பேசப்போவதில்லை. ஆனால் ஒன்று எனக்கு சுவாரஸ்யமாக இருந்தது. ஏனென்றால் நான் ஒத்துப்போக முடியாத என் மூத்த மகனிடத்தில் மன்னிக்காத தன்மையை வளர்த்து கொண்டிருப்பதை தேவன் எனக்கு காண்பித்தார். ஒருவரிடம் நீங்கள் மன்னிக்காத தன்மையை வைத்திருக்கிற போது உங்களால் அவர்களோடு ஒத்துப்போக முடியாது. அதுபோல் நானும் அவனும் 10 நிமிடம் கூட ஒரு அறையில் ஒன்றாக எந்த ஒரு வாக்குவாதம் இல்லாமலும் யாரோ ஒருவர் நிலை குலையாமலும் இருக்க முடியாது. நீங்கள் அங்கே அமர்ந்து என்னை ஆச்சரியமாக பார்க்கலாம். ஆனால் இப்படி உணரக்கூடிய சில பிள்ளைகள் உங்களுக்கும் இருக்கலாம். எல்லோரும் அல்ல, ஆனால் உங்களில் ஒரு சிலர். ஒருவரிடம் அன்பு கூர்ந்தாலும் அவர்களை விரும்பாமல் இருக்கலாம். அவன் என் மகன் என்பதால் நேசித்தேன், ஆனால் அவனை பிடிக்காது. காரணம் தெரியவில்லை, ஆனால் பிறகு கண்டுபிடித்தேன், அது அவன் என்னைப் போலவே இருப்பதால். தேவன் எனக்கு காண்பித்த ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மக்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உணர்வு கூட அவர்களுக்கு இல்லை. அன்றிரவு ஆராதனையில் தேவன் எனக்கு காண்பித்தார், உன்னால் டேவிட்டோடு ஒத்துப்போக முடியாது. ஏனென்றால் அவனுக்கு விரோதமாக மன்னிக்காத தன்மையை நீ வைத்திருக்கிறாய். ஏனென்றால் அவன் இருக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறபடி அவனுடைய ஆவிக்குரிய காரியங்கள் இல்லை. எத்தனை பேர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் இடையில் பிளவை உண்டாக்கி இருக்கிறீர்கள் என்று தெரியுமா? ஏனென்றால் தேவனோடு உங்களுக்கு என்று ஒரு இடம் இருக்கிறது, ஆனால் அவர்கள் அதன்படி இல்லை. ஆக நீங்கள் தொடர்ந்து அவர்களை உள்ளே இழுக்க முயற்சி செய்கிறீர்கள்.
ஆனால் அவர்கள் வர தயாராக இல்லை. நீங்கள் கோபமாக இருப்பதால் அவர்களை உங்கள் வாழ்வில் இருந்து வெளியே தள்ளுகிறீர்கள். இது நல்லது என்று நாம் நினைக்கும் ஏதோ ஒன்றை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறது போல இயேசுவை விசுவாசிக்கும்படியாக ஒருவரை நிர்பந்திக்க முயற்சிப்பதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. மேலும் ஆண்டவரே கூட அதை செய்ய மாட்டார். நாங்கள் ஜெபிப்போம், நாங்கள் அன்பிலே நடந்து தேவன் கிரியை செய்வதை பார்ப்போம். நாம் செய்யக்கூடிய மிக மோசமான காரியம் மிகுதியான மதம் சார்ந்த மனப்பான்மையை கொண்டு ஒருவரை உங்கள் வாழ்க்கையிலிருந்து வெளியேற்றுவதுதான். அதை நீங்கள் செய்யும் போது ஜனங்கள் உணர மாட்டார்கள் என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உணர்கிறார்கள். நாம் நம் வாயை திறக்காமலேயே இருக்கும்போது நாம் அவர்களை நிராகரிக்கிறோம் என்று மக்கள் உணர முடியும். உண்மையிலேயே இங்கு யாரோ ஒருவருக்கு இது உதவும் என்று நம்புகிறேன். அது உங்கள் பிள்ளைகளிடத்தில் உள்ள உறவு முறையில் மற்ற ஜனங்களிடத்தில் இருக்கலாம். என் மகனிடத்தில் இருந்ததாக நான் விவரித்த அதே பிரச்சனை இன்றைக்கு இங்கே சில பெற்றோருக்கும் உண்டு. அதன் அடிமட்டம் வரை பார்த்தேன். அது என்னுடைய மகன் எந்த காரியத்தையும் தவறாக செய்யவில்லை என்பதல்ல, அவன் செய்திருக்கிறான். அவனுக்கு மாற்றம் தேவை. நம்மால் செய்ய முடியாத காரியத்தை செய்ய முயற்சிப்பதை நிறுத்த வேண்டும். மனிதர்களால் மனிதர்களை மாற்ற முடியாது, தேவனால் மட்டுமே மாற்ற முடியும். நான் 10 விதிகள் அடங்கிய பட்டியலை கொடுத்து என்னை திருப்திப்படுத்தாதை பின்பற்ற சொல்லலாம். ஆனால் அது அவனுடைய இதயத்தை மாற்றப்போவதில்லை. என் மகன் வீட்டில் வேதத்தை வாசிக்க வேண்டும் என்று விரும்பினேன். அவன் அறையிலே நடந்து சென்று அவன் வேதம் வாசிப்பதை பார்க்க விரும்பினேன். நான் காலையில் எழுந்து அவன் ஜெபிப்பதை கேட்க விரும்பினேன். நாங்கள் சபைக்கு போனால் அவன் ஆர்வம் கொண்டவனாக இருக்க விரும்பினேன். எல்லோரும் சபையை சுற்றி ஆர்வத்தோடு ஆடுகிற போது அவனும் எழுந்திருந்து ஆட வேண்டும் என்று நான் விரும்பினேன். அதில் எனக்கு என்ன கிடைத்தது? ஆனால் அவன் தன் இருக்கையிலே பதுங்கிக் கொண்டான். அவன் இங்கே இருக்கும் இந்த இரண்டாவது பிரிவின் இரண்டாவது வரிசையின் நடுவில் இருக்கிற பாதையின் முடிவில் இருக்கையில் சரிவாக அமர்ந்து கைகளை கட்டிக்கொள்வான். அவன் வேத புத்தகத்தில் இருந்து எந்த ஒரு சத்தமும் வராது. ஆனால் அவன் இப்படி இருப்பான். தேவன் எல்லாவற்றையும் சொல்லி முடித்த பின்பு என்ன உணர்ந்தேன் என்று தெரியுமா? அது என்னை அதிர்ச்சி அடைய செய்தது. அது எதுவும் அவனை பற்றியதல்ல, அது என்னை அதிர்ச்சி அடைய செய்தது. நான் நீங்கள் பார்க்கிறபடி சபையிலே தலைவராக இருந்தேன். மக்கள் என்னை அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் உங்களை அறிந்து கொள்ளும் போது அவர்கள் உங்கள் பிள்ளைகளையும் கவனிக்கிறார்கள். அது உண்மை. பிரசங்கியாரின் பிள்ளைகளுக்கு வெட்கமான காரியம் என்னவென்றால், அது சாதாரண பிள்ளைகளை விட மக்கள் இவர்கள் மேல் அதிகமான எதிர்பார்ப்பை வைக்கின்றார்கள். அது அடைக்கப்பட்டதைப் போல இருக்கின்றது. ஏனென்றால் பெற்றோர்களுக்கு பதிலாக போதகரை பெற்றிருப்பதால் அவர்கள் யாரோ ஒருவரை காட்டிலும் பரிசுத்தமாக இருக்கப் போவதில்லை.
நாம் இப்படிப்பட்ட காரியங்களை கேட்கலாம். ஜாய்ஸோட பையன் அப்படி செஞ்சான்னு என்னால் நம்பவே முடியல. ஏன் செய்யக்கூடாது? அவனும் மற்ற குழந்தைகளைப் போல குழந்தைதான். ஆகவே மற்றவர்களைப் போல அவனும் வளர வேண்டும். எத்தனை பேர் இதை புரிந்து கொண்டீர்கள்? ஊழியத்தில் இருக்கும் உங்கள் பிள்ளைகளிடத்தில் ஏதோ சில பிரச்சனைகள் இருந்து அதில் இருப்பது கடினமான நேரத்தை பெற்றிருப்பதை போல இருக்கிறதா? கேளுங்கள். என்னோடு பிரயாணம் பண்ணக்கூடிய மக்கள் இப்படி சொல்கிறார்கள். ஆகையால் அவர்கள் தேர்ந்தெடுக்காத ஒன்றை அவர்கள் தொண்டையில் திணிக்க முயற்சிக்காமல் இருக்க நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எங்கள் கடைசி மகனிடம் நான் கேட்டேன், ஊழிய குடும்பத்தில் வளர்வதால் உனக்கு கடினமாக இருக்கக்கூடிய காரியங்கள் என்னவென்று. ஏனென்றால் அப்போது நாங்கள் நிறைய பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தோம். ஆக அவன் உண்மையில் கால அட்டவணையின் கீழ் வளர்ந்தான். <laughs> தேவ் அந்த கால அட்டவணையை உண்டாக்குவார். ஆனால் டேனி அதன் அடியில் படுத்து தூங்குவான். அவன் அதை குறித்து மிக ஆழமாக யோசித்த பின் சொன்னான், எனக்கு மிக கடினமாக இருந்தது மக்களுடைய எதிர்பார்ப்பு என்று. நான் ஒரு சாதாரணமான குழந்தையாக இருக்க முடியும் என்று எப்போதுமே உணர்ந்ததில்லை. நான் எப்போதும் எல்லோருக்காகவும் ஏதாவது ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்று உணர்ந்தேன். இந்த நாள் வரை மக்களை சந்தோஷப்படுத்த அவன் எந்த ஒரு மதம் சார்ந்த காரியத்தையும் செய்வதில்லை. அது ஒருவேளை அவனுக்கு உண்மையாக தோன்றாவிட்டால் அவன் அதை செய்வதில்லை. நீங்கள் அறிந்தாலும் அறியாவிட்டாலும் இதுதான் தேவன் விரும்புகிற விதம். ஒருவர் இதயத்தில் உண்மை என்று தோன்றாத ஒரு காரியத்தை செய்ய நாம் வற்புறுத்துவது யாருக்கும் எந்த ஒரு நன்மையும் செய்யப் போவதில்லை. தேவன் குறிப்பாக அவனிடம் சென்று மன்னிப்பு கேட்க என்னை வழி நடத்தினார். ஆனால் அதற்கான தைரியத்தை பெற எனக்கு 3 வாரங்கள் பிடித்தது. என்னை நானே தாழ்த்தினால் அவன் என்னிடம் சலுகைகளை எடுத்துக்கொள்வானோ என்று பயந்தேன். ஒரு சிறு பையன் அவனிடம் நான் போய் இப்படி சொன்னால், என்னை மன்னிச்சிடு, உன்னை நான் சரியா நடத்தல, உன்னை நான் குறை சொல்லி உங்ககிட்ட சத்தமா கத்தினாலும் அது உண்மையிலே நான் தான். இது எப்படி இருந்ததுன்னா அதை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிற மாதிரி. அதை தேவனே சொல்லட்டும் என்று விரும்பினேன். அது சாமர்த்தியமாக இருக்குமா என்பது எனக்கு தெரியாது. <laughs> தேவன் ஏதோ ஒன்றை செய்ய சொல்கிறார், ஆனால் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நிச்சயமாக சொல்கிறீரா? இதை செய்யறதுக்கு இதுதான் சிறந்த வழியா? இறுதியாக அதுதான் நான் செய்ய வேண்டியது என்று உணர்ந்து நானும் தெய்வம் அவன் அறைக்கு சென்றோம். படுக்கையில் படுத்திருந்த அவனிடம், டேவிட், நான் உன்னிடம் பேச வேண்டும் என்று சொன்னேன். மறுபடியும் ஏதோ பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளப் போகிறோமோ என்று அவன் யோசித்தான். நான் சொன்னேன், உன்னிடம் நான் மன்னிப்பு கேட்க வேண்டும். தேவன் சில வாரங்களுக்கு முன்பாக எனக்கு காண்பித்தார். அது உனக்கும் எனக்கும் பிரச்சனை வர காரணம் உனக்கு விரோதமாக மன்னிக்காத தன்மையை நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நீ இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கும் அளவிற்கு உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லை. ஆக நீ இருக்கும்படியே உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். நீ என்னுடைய மகன், ஆகையால் நான் உன்னை நேசிக்கிறேன். தேவன் எதையெல்லாம் உன் வாழ்வில் செய்யப் போகிறாரோ அது உனக்கும் அவருக்கும் நடுவில் இருக்கப் போகிறது. எங்கள் வீட்டில் இருப்பதாக இருந்தால் வாரத்திற்கு ஒரு முறையாவது சபைக்கு போக வேண்டும். ஆனால் நான் உன்னை இப்படியெல்லாம் தொந்தரவு செய்யப் போவதில்லை. வேத புத்தகத்தை படிக்கிறாயா, ஜெபிக்கிறாயா, எப்படி இருக்கிறாயா, அப்படி இருக்கிறாயா என்று அவன் அழுதான். அப்போது அவனுக்கு 18 வயது. அவன் சொன்னான், இப்போது நீங்கள் சொன்னதை கேட்க நான் எவ்வளவு நாளாக காத்திருந்தேன் என்பது உங்களுக்கு தெரியாது.
அவன் என்ன சொன்னான் என்று கேளுங்கள். அது எனக்கும் ஒரு பெரிய பாடமாக இருந்தது. அவன் சொன்னான், நீங்களும் அப்பாவும் வைத்திருப்பதை போன்ற உறவை தேவனிடத்தில் வைத்திருக்க நான் விரும்புகிறேன் என்று நீங்கள் நினைக்கவில்லையா? அவன் சொன்னான், எனக்கு அது தேவை, ஆனால் அங்கே அது எனக்காக இல்லை. நம் எல்லோர் வாழ்விலும் ஒரு தருணம் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். குறிப்பிட்ட நேரத்தில் தேவன் தன்னை உண்மையாக நமக்கு ஏன் வெளிப்படுத்துகிறார் என்பது குறிப்பாக நமக்கு தெரியாது. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக இன்னும் அதிகமாக ஜெபிக்கப் போகிறீர்கள். அவர்களை ஏதோ ஒன்றை செய்ய வைக்க நீங்கள் முயற்சிப்பதை விட தேவன் அவர்களிடத்தில் கிரியை செய்ய விட்டுவிடுங்கள். அவர்கள் விரும்ப வேண்டும் என்று நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை அவர்களுக்கு முன்பாக வாழுங்கள். நீங்கள் அதை செய்யாத போது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லாதீர்கள். மதத்தை சார்ந்த காரியங்களை சுற்றி நின்று கொண்டு நீங்களே அதை பின்பற்றாத போது அவர்கள் பின்பற்றும்படியான கட்டளைகளை கொடுக்காதீர்கள். பிதாவே, இயேசுவின் நாமத்தில் நாங்கள் உம்மிடத்தில் வருகிறோம். ஒருவரையோ அல்லது ஏதோ ஒரு பொருளையோ மன்னிக்க வேண்டும். எனவே இங்கே இருக்கும் ஒவ்வொரு பார்வையாளருக்காகவும் ஜெபிக்கிறேன். ஒருவேளை அவர்களே மன்னிக்க வேண்டியிருக்கலாம். உம்மிடத்தில் அவர்கள் கோபமாக இருக்கலாம். அவர்கள் மளிகை கடையை, தபால் அலுவலகத்தை, வேலை செய்கிற இடத்தில் ஒருவரை, அயலகத்தாரே, கடந்த காலத்திலோ அல்லது நேற்றிலிருந்து யாரோ ஒருவரையோ மன்னிக்க வேண்டியிருக்கலாம். கிருபைக்காக ஜெபிக்கிறேன். அது நம்முடைய கிரியையை செய்யக்கூடிய வல்லமை. அவர்கள் இந்த செய்தியை தங்களுடைய வாழ்க்கையிலே அபியாசப்படுத்த அவர்களுக்கு உதவியாக இருக்கும். வார்த்தையை கேட்கிறவர்களாக மாத்திரம் இல்லாமல் அதன்படி செய்கிறவர்களாயும் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் மன்னிக்காத தன்மையால் உங்களுக்கு உண்டான புணர்ச்சியின் காயத்திற்கு இன்றோடு முடிவு உண்டாகிறது என்று ஒத்துக்கொள்கிறேன். ஆமென். இன்றைய நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்தது எனக்கு சந்தோஷம். இந்த தேவ வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக் கொண்டிருக்கிறது. வாரத்திற்கு 5 நாட்கள் நீங்கள் என்னுடன் இணைந்திருக்க உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். ஏனென்றால் அது உங்களை தொடர்ச்சியாக மாற்றி மகிமைக்கு மேல் மகிமைக்கு கொண்டு போகும்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.